மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் இருபத்தி ஆறு ஒன்றை வாசிக்க கேட்போம். நான் கர்த்தரையே நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, மனிதர்கள் நமக்கு என்ன தீமை நினைத்தாலும் அவைகள் எல்லாம் இறைவன் நன்மையாக மாற்றுவார். தாவீது அப்படிங்கிற பக்தன் இவ்விதமாகத்தான் பாடுகிறார். நான் கர்த்தரையே நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை என்று. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிக்க, என்னால் இதை செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் உம்முடைய மக்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுங்க, ஆசீர்வதிங்க, ஆளுகை செய்யுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மக்னாயும் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.